AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
ஐயா, இந்த வீடியோல மேஷ ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பேச போறோம்.
இந்த செவ்வாய் ஆகப்பட்டவன் கேதுவன் நாலாம் பார்வையில மிதுனத்திலிருந்து பார்க்கிறார் இந்த சனிப்பெயர்ச்சியின் போது. அதனால மேசராசிக்கு நல்லதுதான். இப்போ 2ல குருவும் 3ல செவ்வாயும் 6ல கேதுவும் இருக்காங்க. 6க்கு 3 கிரகம் போக இது 6ம் மறைஞ்சு போச்சு. அப்ப மேசராசி என்ன செய்யணும்னா, அன்மேரிடா இருந்தால் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர், மற்றவங்களுக்கு அல்ல. 3ல செவ்வாய் இருக்கிறது நல்லது, 6ல கேது இருக்கிறது நல்லது, 2ல குரு இருக்கார், தனக்காரன் தனசார்த்தன் இருக்கார். அப்ப அவங்களுக்கு தனயோகமும் அதிர்ஷ்டமும் சிறப்பும் உள்ள பீரியடு தான் இந்த மேசராசிக்கு. குழந்தை பாக்கியம் உண்டு. முதல் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கணும். அப்படி பிறக்காம பெண் குழந்தையா பிறந்ததுன்னா மேசராசிக்கு கொஞ்சம், மேசராசி அஸ்வனியா இருந்தா மென்டலியா பாதிக்கும் கொஞ்சம். பழனி முருகனை கும்பிடலாம். கும்பிடுறது எப்படின்னா ராஜ அலங்காரத்தில் கும்பிடணும். ரிஷபராசியில் இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கிறார். அவர் வந்து யாரெல்லாம் நம்பினாரோ, யாரெல்லாம் நமக்கு எதிர்காலத்துக்கு ஆவாங்கன்னு நினைச்சாரோ, டோட்டல் பர்சனை அவரை உதாசீனப்படுத்திடுவாங்க. கடைசி காலத்தில் அவங்கள வந்து கைவிட்டுருவாங்க எல்லாரும். ரிஷபராசிக்கு அவருக்கு அவரே தான் ஆதரவே தவிர அவருக்கு வேற யாரும் ஆதரவு காட்ட மாட்டாங்க. அதே ரிஷபராசியில் செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீர்ஷமாக இருந்தால் போராடி ஜெயிக்கணும். அப்போ ரிஷபராசி வந்து சாமானியரும் பிறக்க மாட்டாங்க. ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிட ஞானி Om Ulaganathan ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த வீடியோல மேஷ ராசிக்காரங்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பேச போறோம்.
வணக்கம்மா.
முதலாவதா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க ஐயா?
மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். மேசராசி எப்போவுமே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிற போது நட்சத்திரம் தான் அத்தாரிட்டி. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் சகலமும் சொல்லணும். நட்சத்திரம் வந்து எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் இப்போ மேசராசியில் அஸ்வனியில் பிரவேசிப்பாங்க, பரணியில் பிரவேசிப்பாங்க, கிருத்திகை முதல் பாத்திரம் பிரவேசிப்பாங்க. அப்போ சந்திரன் வந்து மனோகாரன். ஏன் நாங்கள் இந்த சந்திராஷ்டமம் வேண்டான்னு சொல்றோம்னா, சந்திரன் வந்து மனோகாரன். அந்த மனோகாரன் கெட்டிருக்கான் 8லன்னா அவங்க மைண்டு டிஸ்டர்பாக இருக்கும், வேவரிங்காக இருக்கும். அந்த நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் செய்கிற காரியங்கள்லாம் தப்பாக போகும். அதுக்காக தான் திருமணமும் சந்திராஷ்டமத்தில் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி சந்திராஷ்டம தம்பதியருக்கும் கல்யாணம் வைக்கக்கூடாது. சந்திராஷ்டம நாளில் எந்த ஒரு புதிய காரியங்களையும் துவங்கக்கூடாது.
அதை வந்து யார் மாற்றி சொன்னாலும் அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். தவறு தவறு தான். என்ன கேட்டால் ஆறுதலுக்காக ஜோசியம் சொல்கிறதில்லை, அவங்க வாழ்வதற்காக சொல்கிறது ஜோதிடம். சும்மா ஆறுதலுக்காக சொல்லிட்டா வாழ்க்கை நடக்கிறது இல்லை. இப்போ உங்களுக்கு ஆறுதலுக்காக இந்த பூமி வாங்குங்க நல்லா இருக்கும்ன்ற பூமிக்காரன் செவ்வாய், நீங்கள் வாங்கினா அதில் நல்லா இருக்கணும்ல. அப்போ அது ஆறுதலுக்கு எப்படி சொல்ல, வாங்கினா நல்லா இருக்குதா இல்லையான்னு தான் சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது பூமிக்காரராகப்பட்ட செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்? அப்போ சந்திரன் மேசராசியில் வரும்போது அவங்களுக்கு எந்த நட்சத்திரம் வந்தார்? அஸ்வினியில் வச்சிருக்கிறாருன்னா மேசராசி அஸ்வதி நட்சத்திரமான நட்சத்திராதிபதி கேதுவை உடனே பார்க்கணும். நட்சத்திரம் கேது மறைஞ்சிருக்காரா, கேது நல்லா இருக்காரா, அல்லது அந்த ராசிநாதன் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. அப்போ இந்த செவ்வாய் ஆகப்பட்டவன் கேதுவன் நாலாம் பார்வையில் மிதுனத்திலிருந்து பார்க்குறார் இந்த சனிப்பெயர்ச்சியின் போது. அதனால மேசராசிக்கு நல்லது தான். என்ன சொல்லுவாங்க, 12ல 6 கிரகமும் மறைஞ்சிருக்குது. 12ல 6 கிரகமும் மறைஞ்சிருக்கிற போது 2ல குரு, 3ல செவ்வாய், 6ல கேது, இவ்வளோதான் இருக்காங்க அதில் ஜாதகத்தில். அப்போ நீங்கள் இப்போ 2ல குரு, 3ல செவ்வாயும் 6ல கேதுவும் இருக்காங்க. 6 3 கிரகம் போக இது 6ம் மறைஞ்சு போச்சு. அப்போ மேசராசி என்ன செய்யணும்னா, அன்மேரிடாக இருந்தால் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர், மற்றவங்களுக்கு அல்ல. இந்த உலகத்தில் யாருக்கும் கட்டுப்பட வேண்டியதில்லை, பெற்றவங்களுக்கு மட்டும் கட்டுப்படணும் கண்டிப்பாக. அது மிக முக்கியம். அதே மாதிரி அவங்களுக்கு 3ல செவ்வாய் இருக்குது. 3ல செவ்வாய் இருந்தால் அவருடைய சகோதரங்களா பின் சகோதரம் பயன்படாது. முன் சகோதரத்தினால பெண்ணாக இருந்தால் வாழ்க்கை கிடைக்கும், ஆணாக இருந்தால் உதறிடுவாங்க. நல்லா கவனிச்சுங்க. மேசராசிக்கு ஆணாக இருந்தால் மூத்தவர், அந்த பொண்ணு அவங்களுக்கு ஆதரவு இருக்காது. பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பொண்ணை வாழ வைக்கும். மூணாவது வீட்டில் செவ்வாய் இருக்குன்னா பின்பறந்தவர்கள் வந்து இவங்கனால தான் வாழ வைக்க முடியுமா, அவங்கனால இவங்க வாழ முடியாது. அப்போ இவங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் கேட்குற எல்லா கேள்வியிலையும் கல்வியா, பூமியா, அல்லது வாழ்க்கையா, திருமணமா, வேறு எந்த காரியத்தை அவங்க தொட்டாலும் 6 கிரகம் 12ல மறைஞ்சிருச்சே எப்படி நடக்கும்னு தான் கேட்பாங்க. 3ல செவ்வாய் இருக்கிறது நல்லது, 6ல கேது இருக்கிறது நல்லது, 2ல குரு இருக்கார், தனக்காரன் தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அவங்களுக்கு தனயோகமும் அதிர்ஷ்டமும் சிறப்பும் உள்ள பீரியடு தான் இந்த மேசராசிக்கு. ஏன்னா மறைஞ்சிருக்கிற 12 கிரகமும் யார் வீட்டில் மறைஞ்சிருக்குதோ அவரே தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ அவர் கண்ட்ரோலில் தான் 6 கிரகம் இருக்குது. அப்போ இந்த மேசராசிக்கார் குருவால் வாழ வைக்கப்பட வேண்டியவர்கள். அதனால் அவங்க துணிஞ்சு எதை வேண்டாம் செய்யலாம். ஆனால் ஒன்று, திருமணத்துக்கு முன்னாடினா பெற்றவர்களுடைய மதிப்பு மரியாதையை பெற வேணும், பெற்றவர்களை கட்டுப்பட்டுக்கணும், பெற்றவர்கள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆஃப்டர் மேரேஜ் ஆயிருந்தால் கணவன் கணவன் குடும்பத்தாருக்கு விசுவாசமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டால் பாதிக்காது.
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சியில எப்படி இருக்கும் ஐயா?
மேசராசிக்கு சனி பெயர்ச்சினா ஒன்றும் பாதிப்பு இல்லை, குழந்தை பாக்கியம் உண்டு. அந்த குழந்தை பாக்கியத்தில் பெரும்பாலும் முதல் ஆண் குழந்தை பிறப்பெல்லாம் குழந்தை பிறந்தோட குழந்தையா இடம் பண்ணுறாங்க. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கணும். அப்படி பிறக்காம பெண் குழந்தையாக பிறந்ததுன்னா மேஷராசிக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் வாழ்க்கை வரும். அதுக்காக இன்னொருத்தரை பார்த்து நம்ம அப்படி வரணும்னு ஆசைப்படக்கூடாது. படிப்படியாக வரும், ஆனால் எடுத்த உடனே வராது. எடுத்த உடனே டாப்பில் குழந்தை பிறந்தோடனே வரணும்னா அது கன்னிராசி தான். ஏன்னா அங்கே புதன் ஆட்சி உச்சம். புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிற குழந்தை பிறந்த உடனே அவங்கள டாப்பில் கொண்டு வரணும்னா கன்னிராசிக்கு தான் செய்வாங்க. அப்போ ஏழாம் இடம் சுக்கிரனுடையது. மேசராசியுடைய ஏழாம் இடம் சுக்கிரனுடையது. அவரே தனஸ்தானாதிபதி, தனசப்தமாதிபதி சுக்கரனா வர்றதுனால கணவன் தான் முக்கியம், கணவன் குடும்பம் தான் முக்கியம் மேசராசி.
ஐயா, இப்ப உங்களுடைய மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாம் இந்த காலத்துல எப்படி இருக்குங்க ஐயா?
இப்போவே நல்லா தான் இருக்கும் மேசராசிக்கு. அதுக்கு நான் தான் அது விவரம் சொல்கிறேன். மேசராசிக்கு நல்லது நடக்கணும்னா ரெண்டு நாடுக்கு அதிபதி சுக்கிரன். திருமணமானவர்களாக இருந்தால் கணவன் மூலம்தான் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் பெற்றவர்கள் சிரத்தை எடுத்து அவங்கள நல்ல ஹை குவாலிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், நல்ல மனவாழ்க்கை அமையும். புத்திர தோஷங்கள் எல்லாம் மேசராசிக்கு புத்திர ஸ்தானாதிபதியே யோகாதிபதி தானே. புத்திரக்காரனும் புத்திரஸ்தானாதிபதி சூரியன், புத்திரக்காரன் குரு, புத்திரஸ்தானத்தின் புத்திரஸ்தானாதிபதி அவர். அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு கொண்டு குழந்தை பாக்கியத்துக்கு குறை இருக்காது. அது ஆண் குழந்தையான்னு சொல்லணும்னா அது அவங்க வாழ்க்கப்பட்ட வீட்டில் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான்.
இந்த வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா இருக்குமாங்க ஐயா?
கண்டிப்பாக மேசராசிக்கு வந்து வேலை பாக்கியமெல்லாம் இருக்குது. ஹை குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஹை குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட்டாக இருந்தால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அவங்க நல்லா வரலாம். 10த்தோ எஸ்எஸ்எல்லையோ அல்லது +2 அப்படி பிரேக் ஆகியிருந்தாங்க எஜுகேஷன்லன்னா மறுபடியும் இப்போ வந்து நீங்கள் போஸ்டரில் படிக்கிறோம் அதில் படிக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ சைன் பண்ணாது. ரெகுலர் காலேஜில் அவங்க கிராஜுவேட் ஆகியிருந்தாங்கன்னா மேசராசி நல்லாயிருக்கும்.
படிச்சுட்டு இருக்க குழந்தைங்களுக்கு கல்வி அது சரியா இருக்குமாங்க ஐயா?
கவலையே பட வேண்டியதில்லை. படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து குரு 2ல் இருக்கார் வாக்கில். இந்த வருஷம் அபரிமிதமாக இருக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு. அது என்ன படிக்கணும்னா விடியற்காலம் படிக்கணும். எப்போவுமே எந்த பூஜையும் எந்த படிப்பும் எதில் நம்ம வாழ்க்கையில் எய்ம் பண்ணுறோமோ, வாழ்க்கையில் முன்னேறணும்னு மனசு நினைக்கிற யாரும் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கினா முன்னேற முடியாது. யாரை வேணால் பாருங்க, நீங்கள் நாட்டோட ஜனாதிபதி பிரதமர்லேருந்து ஹை குவாலிஃபை டாட்டாவிலேருந்து யாரை எடுத்துக்கிட்டாலும் ஹை குவாலிஃபிகேஷனில் நல்ல உச்சக்கட்டத்தில் இருக்கிற யாரும் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கினவங்க வளரல. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது மினிமம் 4:30 to 6 ஆவது முடிச்சிடணும். அதுக்கு மேலே தூங்கினாங்கன்னா அவங்க எய்ம் பண்ணுற இடத்த பிடிக்க முடியாது. அப்புறம் 4 to 7:30 படிக்க, அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் ஈவினிங் படிங்க. எப்போ நம்ம சாயந்தரம் படிக்கிறோமோ அதை காலையில் 4லேருந்து 6, 7:30க்குள்ளே ரிவிஷன் பண்ணாங்கன்னு வச்சுங்க. 1.5 மணி நேரம் 4:30 to 6 revision பண்ணால் கூட அவங்க சைன் பண்ணிடுவாங்க. அந்த நேரத்தில் தூங்குனா அவங்க படித்ததெல்லாம் மறந்து போயிடும் எக்ஸாம் போகிற போது.
அப்போ அவங்க உச்சகட்ட பலனை அடைய முடியாது.
மாணவர்களுக்கு இந்தந்த விஷயங்கள்னு சொன்னீங்க. இந்த டைம்ல வந்து படிச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா படிப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல படிப்பு மட்டும் இல்லை, அந்த படிப்புக்கு நல்ல வேலையும் கிடைக்கும், அதுக்கு நல்ல கணவனும் கிடைப்பாங்க, நல்ல குழந்தையும் கிடைக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
பிரம்ம முகூர்த்தம் முடிச்சா.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப மேஷ ராசிக்காரங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் எது எதுலலாம் அவங்க கவனமா இருக்கணும், நோய் உடல் நலம் இது எப்படி இருக்கும் ஐயா?
மேஷராசி அஸ்வனியாக இருந்தால் மென்டலியாக பாதிக்கும் கொஞ்சம். ஏன் மென்டலியாக பாதிக்குன்னா அவங்க சம்மந்தமில்லாத ஓவர் திங்க் பண்ணுவாங்க. நம்ம தகுதிக்கு மீறதை திங்க் பண்ணுவாங்க. எது நடந்ததோ அது நல்லதுக்கே கீதையில் சொல்லியிருக்காரு. எது நடக்குதோ அதுவும் நல்லதுக்கே, எது நடக்க போதோ அதுவும் நல்லதுக்கே. அப்போ என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் நடக்கும். அப்போ ஒருத்தர் நல்லா இருக்காங்கன்னு பார்த்து நாம் ஆத்திரப்பட்டோம்னா நடக்காது, போர்க்கிறோங்க இல்லையா? அதனால மேஷராசி ஓவராக சிந்திச்சாங்கன்னா மென்டலியாக பாதிப்பாங்க. ஃபிசிக்கலாக நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பாதிக்கும். அவங்க சின்னதாக பாதித்தா கூட அதை பெருசாக காட்டிக்குவாங்க.
ஐயா, இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி சாதகமா அமையறதுக்கு அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வணங்க வேண்டிய தெய்வம், போக வேண்டிய கோவில் அப்படின்னா அது எதுங்க ஐயா?
முருகன் தான் மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு முருகன் தான் அதிபதி. அப்போ அவங்க வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் பழனி முருகனை கும்பிடலாம். கும்பிட்றது எப்படின்னா ராஜ அலங்காரத்தில் கும்பிடணும். பழனி முருகனை அபிஷேகம் பார்க்கணும், ராஜ அலங்காரத்தை கும்பிடணும். அவருடைய அந்த ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டு வரக்கூடாது. ராஜ அலங்காரத்தில் கும்பிட்டு வரணும். அல்லது திருச்செந்தூர் முருகன் அறுபடை வீட்டில் 2 வீடும் மேஷராசிக்கு உகந்தது. ஒன்று மேஷம் பழனி, விருச்சகமாக இருந்தால் திருச்செந்தூர். அப்போ முருகன் தான் அதுக்கு அதிபதி. ஏன்னா செவ்வாய் வந்து போர்க்கிரகம். அந்த போரில் வெற்றி பெற்றவர் முருகன் தான். அதுக்காக முருகனைத்தான் கும்பிடணும். அதான் சொல்லுவாங்க, 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும் வெஞ்சமரி அஞ்சலன வேறொன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவோர் முன். அதனால் முருகனை பற்றி அவங்க சஷ்டி கவசம் படிக்கலாம். முருகனை ஏதாவது பேசும்போதெல்லாம் கூட வாய்க்கு வாய் முருகான்களாம், ஓம் முருகான்னு சொல்லலாம், முருகான்னு சொல்லலாம். அந்த முருகனை நினச்சிக்கிட்டு எதை வேணாலும் செய்யணும் மேசராசி, அப்போ வெற்றி ஆகும். அதே மாதிரி மேசராசியில் நன்மை அடையணும்னா நமக்கு யார் நன்மை செய்தாங்களோ அவங்களுக்கு நன்றியோடு இருந்தாலே மேசராசிக்கு முருகன் அனுகிரகம் பண்ணிடுவார். நமக்கு உதவி செய்தவங்கிட்ட நன்றி மறந்தால் கண்டிப்பாக அங்கே அது பாதகாதிபதி வீடு, சனி வீடு 11, அது வளரவே விட மாட்டார். அப்போ நம்ம என்ன செய்யணும், நமக்கு உதவி செய்தவங்களை நம்ம மறக்கக்கூடாது, அவங்களுக்கு நன்றியோடு இருக்கணும். அவங்க மனசு புண்படாமல் நடந்துக்கிட்டாலே முருகன் அவங்களுக்கு ஆதரவு காட்டுவார். அப்போ முருகன் தான் அதுக்கு. சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த கவசம் படிக்கலாம். சஷ்டி கவசம் மெயின், போர்க்கிற கவருங்கிறதுனால சஷ்டி கவசம் படித்தாலே போதும்.
ஐயா, இப்ப இவங்க வந்து திருநள்ளாறு போயிட்டு வரலாமாங்க ஐயா?
அது அவங்க சௌகரியம். அது கட்டாயம் திருவண்ணாமலை போகணும். இப்போ ஏழரை சனின்றுவாங்க. இந்த சனி வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்த சனி இந்த சனின்னு சொல்கிறாங்களே தவிர இதெல்லாம் எதுக்காக அவர் அப்படி வர்றாருன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற தவறுகளை உங்களுக்கு சுட்டி காட்டி திருத்துவதற்காக வர்றாரு. அப்போ சனி பகவான் செய்கிற உனக்கு வரும் கஷ்டத்தை முன்கூட்டி உனக்கு அறிவிப்பதற்காக காட்டுபவர் தான் சனி. அதுதான் தவிர இப்போ நீங்கள் கண்ணாடியில் ஒரு பொருளை காட்டிங்கன்னா நேராக தெரியுதா, தலைகீழாக தெரியும்? தலைகீழாக காட்டிங்கன்னா நேராக தெரியும் இல்லையா? ஆனால் நம்ம முகம் அப்படி மாறுதா? வசதி இருக்குதுங்கிறதுக்காக தங்கத்தில் கொலுசு போட்டவங்க எவ்வளோ பேர் கடைசியில் தங்கத்தைக்கு அதையே விற்க வேண்டிய நிலைமைக்கு ஆளானாங்க. அப்போ எங்கே போடணுமோ அங்கே தான் போடணும். அந்த மாதிரி அவங்க காடை போடுறதுனால அவங்க தனிமையில் சௌகரியம் போல உட்காரலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் பெரியவங்க கால் மேலே கால் போட்டால் திட்டதான் செய்வாங்க, சொல்லத்தான் செய்வாங்க. மீறி செஞ்சால் இப்போ டிவி வீட்டில் பார்த்துக்கிட்டு பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும் டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீ இப்போ நேரம் டிவி பார்க்குற கண்ணு கட்டுன்னா உனக்கென்ன, நான் பார்த்தான்பாங்க. அவருக்கு ஒன்றும் இல்லை, அவங்க கண்ணு கெட்டு போயிட்டா இவருக்கு தான் அவஸ்தை. அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி தான் சனி பகவான். அவர் உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை அறிவிப்பவர் தான் சனியே தவிர அவர்களை கெடுக்கிறதுக்காக வர்றான்னு நீங்களா நினச்சிக்கிறீங்க. நான் யாரையும் கோயிலுக்கு போகக்கூடாதுலாம் சொல்ல மாட்டேன். கோயிலுக்கு போகிறது அவங்களுடைய ஆத்ம சாந்தி, அவங்க மன திருப்திக்கு போகிறாங்க. அதில் நான் சொன்னால் அவங்க ராசிக்கும் சேர்த்து போகணும் தான் சொல்ல வேண்டிய தவிர கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னது எந்த சாஸ்திரமும் சொல்ல, எந்த வேதமும் சொல்ல. நாம் பாட்டுக்கு சொன்னோம்னா அதுக்கு அதோட விளைவு பின்னால் மோசமாக இருக்கும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை ரொம்ப அழகாகவும் எங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி தெளிவாகவும் சொல்லியிருக்கீங்க ஐயா. அடுத்ததா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா?
அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. ரிஷப ராசியில் இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கிறார். ஜென்மராமன் சீதையை வனத்தில் வைத்தான்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ அவருக்கு ஜென்மத்தில் சந்திரனும் குருவும் இருந்தாங்க. இப்போ இவர் ரிஷபராசி, சந்திரனுடைய ரிஷபத்தில் சந்திரன் தானே ரிஷபராசி, அங்கே குரு வந்துட்டார். அவர் வந்து யாரெல்லாம் நம்பினாரோ, யாரெல்லாம் நமக்கு எதிர்காலத்துக்கு ஆவாங்கன்னு நினைச்சாரோ டோட்டல் பர்சனை அவரை உதாசீனப்படுத்திடுவாங்க. யாரெல்லாம் யாருமே கடைசியில் ரிஷபராசி ஜென்ம குரு இருக்கிற இடத்துல அவர் அனாதையாக விட்டுட்டு போயிடுவாங்களே தவிர அதுக்கு பிறகு அவர் தாந்தோடி நின்று பொழைச்சி வந்து சாப்பிட்டா தானே தவிர யாரோட உதவியும் கிடைக்காது. எல்லாம் அவங்க காரியம் முடிஞ்சோன்னு ஓடிடுவாங்க ரிஷபராசி. இப்போ கிருஷ்ணனை பாருங்க, அதுக்கு ஒரு கதை சொல்லணும் உங்களுக்கு. கிருஷ்ணனுக்கு ரிஷபராசிக்கு வந்து யாரும் விசுவாசமாக இருக்கவே மாட்டாங்க. ரிஷபராசி தான் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும். இப்போ கிருஷ்ணன் எவ்வளவோ சொன்னார், துரியோதனன் கேட்டாரா? கேட்கல. கேட்ட பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. கேட்காத துரியோதனன் சாம்ராஜ்யமே அழிஞ்சது இல்லைங்களா? அப்போ என்ன காரணம்னா தெரிஞ்சு செய்தாலும் தப்பு, தெரியாமல் செய்தாலும் தப்பு தான். அதனால் நான் தெரியாமல் செஞ்சிட்டேனா இல்லை. அதுக்கு கிருஷ்ணனே ஒரு கதை சொல்லுவார் திருதராஷ்டிரங்கிட்ட. அதை நான் பின்னால் ஒரு நாள் சொல்ல, இன்றைக்கி டைம் போதாது உங்களுக்கு.
ஐயா, இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த காலத்துல வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
ரிஷபராசியில் பிறந்துட்டாலே பகவானே கிருஷ்ணர் ரிஷபராசியில் பிறந்தாருன்னா அவருக்கு வேலை இல்லையா, பதவி இல்லையா, புகழ் இல்லையா, எது இல்லை அவருக்கு? எல்லாமே இருந்தது அது இல்லைங்களா? அப்போ ரிஷபராசி வந்து சாமானியரும் பிறக்க மாட்டாங்க. ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அதில் வந்து கிருத்திகை விரோதி. ரிஷபராசியில் கிருத்திகையில் பிறந்தால் அவங்க எல்லாருக்கும் விரோதி ஆவாங்க. அவங்கள வேறு மாதிரி சொல்லணும். அவங்க எப்படின்னா செல்ஃபிஷ். கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் இருந்துன்னா அவங்க தான் எல்லாமே. அப்போ அவங்க ஒரு குருவினுடைய கண்ட்ரோலில் இருந்தாங்கன்னா தான் நல்லது. அவங்க ஒரு குருஸ்தானம் வகுக்கக்கூடியவங்க. அந்த குருஸ்தானம் வகுக்கிறவங்க என்ன செய்யணும்? மற்ற எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தானே பண்ணுவாங்க. அந்த துறையில் இருந்தால் நல்லது. தனிப்பட்ட ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் வந்து அவங்க சுயநலத்துக்காக தான் வாழ்வாங்களே தவிர மற்றவங்களை வந்து அடக்கி ஆள பார்ப்பாங்க. அடக்கி மற்றவங்களை, அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ உறவுகளை அடக்கி ஆள பார்ப்பாங்க. அவங்களால உறவுகளுக்கு எந்த பெரிய பிரயோஜனமும் இருக்காது. நல்லா தெரிஞ்சுங்க, உறவுகளுக்கு எந்த பெரிய பிரயோஜனமும் இருக்காது. அவங்க ஆன்மீகத்துக்காக பிறந்தவங்க.
ஐயா, அப்ப உங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுலாம் எப்படி இருக்குங்க?
திருமண வாழ்க்கை இருக்கும், குழந்தை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க ஆன்மீக வழியில் போனால் தான் முன்னேறி வருவாங்க. ஏன்னா அவங்களாம் ஒரு குருமாராக போகணும். அவங்களாம் ஒரு மகான், குருமாரு, தீர்க்கதரிசி அந்த மாதிரி போகிறதுக்கு தான் கிருத்திகை நல்லதே தவிர இல்லற வாழ்க்கையில் அவங்க தனிப்பட்டு நிற்பாங்க. தான் தான் தனக்கு தன்னோட சுயநலத்திற்காக எதை வேணா பேசுவாங்க. யாருக்கும் அவங்க வந்து வாழ்க்கை பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கப்பட்ட வீட்டுக்கும் அது சரியாக வராது, பிறந்த வீட்டுக்கும் சரியாக வராது. அப்போ அவங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு கட்டுப்படணும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் நல்லா இருக்கணும்னா பெரியவங்களுக்கு, நம்ம குருவுக்கு கட்டுப்படணும். அதே மாதிரி பெற்றவங்களுக்கு கட்டுப்படணும். அதே மாதிரி கணவன் வாழ்க்கப்பட்ட வீட்டுக்கு கட்டுப்படணும். அப்படி இருந்துட்டால் கிருத்திகை டாப். பெற்றவங்களை விரோதிச்சுக்கிட்டா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பயன் இல்லை. பெண்ணாக இருந்து கணவன் வீட்டில் இருந்தாலும் சரி, பிறந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, பெண்ணும் பிறந்த வீட்டுக்கு கேடு நினைக்கக்கூடாது, பையனும் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி இவங்களும் புகுந்த வீட்டுக்கு கேடு நினைக்கக்கூடாது. பொண் அது மாதிரி இருந்துட்டாங்கன்னா கிருத்திகைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். ஆனால் கிருத்திகையும் கூட யாரால என்ன, யார் நீங்கள் படிக்க வச்சிருந்தா, வீடு வாங்கி கொடுத்தா, கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவங்களுக்காக மற்றவங்க கவலைப்படுவாங்களே தவிர அந்த பெற்றவங்களுக்காக கவலைப்படக்கூடியதில்லை. அதெல்லாம் அவ்வளோ சரியாக நம்ம ஆறுதலாக சொல்ல முடியாது. அவங்க குடும்பத்தில் விரோதம் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களுக்கு அது ஒரு இயல்பு, அது ஒரு ஹேபிட்டு. அதனால் அவங்க வந்து தெய்வீகமானவங்க தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பெற்றவங்களுடைய ஆசீர்வாதம், தன்னோட குடும்பத்தாருடைய ஆசீர்வாதம், கல்யாணம் ஆன பொண்ணாக இருந்தால் வாழ்க்கப்பட்ட வீட்டுக்கு தான் விசுவாசமாக இருக்கணும். கல்யாணம் ஆகாததாக இருந்தால் பிறந்த வீட்டுக்கு தான் விசுவாசமாக இருக்கணும். அந்த உடப்பட்ட நட்சத்திரம் இல்லையா, மேசத்தில் ஒரு பாதம், ரிஷபத்தில் 3 பாதம் வருது. அதனால் அது உடப்பட்ட நட்சத்திரம், முழு நட்சத்திரம் கிடையாது. முழு நட்சத்திரம் ரோகிணி ஒன்று தான் ரிஷபத்தில். மேசத்தில் அஸ்வினி பரணி தான், கிருத்திகை கிடையாது. ரிஷபத்தில் கிருத்திகை. அப்போ இந்த நட்சத்திரம் என்னன்னா கிருத்திகை அந்த தசாபுத்தி நல்லா இருந்து பிறந்துட்டாங்கன்னா அது வேற, அது அவங்க குணாதிசயத்தில் கண்டுபிடிச்சிக்கலாம். தசாபுத்தி நல்லா இருந்தால் அவங்க ஆன்மீக வழியில் இருப்பாங்க. யாரையும் சபிக்கவோ யாரையும் திட்டவோ யாரையும் மரியாதை குறைவாக நடத்தவோ நெகட்டிவ் வேர்ட்ஸ், நெகட்டிவ் வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க.
பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. நடக்காத கூட நடக்கும்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு தனக்கு மட்டும் சாதகமாக பேசுறது, தன்னை மற்றவங்களை விரோதமாக்கி விடுறது, இந்த மாதிரி வேலையில் போனாங்கன்னா பாதிக்கும்.
ஐயா, இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்கள்ல மாணவர்களுக்கு, கல்லூரி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுடைய படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
ரிஷபராசியை பற்றி நீ கவலைப்படவே வேண்டியது. அதோட யோக ராசி கன்னி. அது படிக்க ஆரம்பித்த படிப்புலேயோ வேலையிலையோ பதவியிலையோ கடல் கடந்து போயோ எங்கேயும் அது தனிச்சு நிற்கும். எந்த சபையிலையும் ரிஷபராசி தலைமை ஸ்தானத்தில் கிருஷ்ணர் இருந்தார்ல, அந்த மாதிரி கிருஷ்ணர் இருந்த மாதிரி அது அந்த ரிஷபராசிக்கு பலன் உண்டு. ஆனால் ஆன்மீக வழியில் இருக்கணும். ஒரு நட்சத்திரம் ஒரு ராசியில் உடம்புட்டுட்டாலே அது டபுள் மீனிங்கில் இருக்கிற ஜாதகம். இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், இல்லைங்களா? புரியுது இல்லையா? இதில் கால்வாசி அதில் முக்கால்வாசி தான் எப்படி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கால்வாசி சாப்பிட்டுட்டு எந்திரிச்சாலும் பசி அடங்காது, முக்கால்வாசி சாப்பிட்டு எந்திரிச்சாலும் பசி அடங்காது. அப்போ முழுசாக அது முழு நட்சத்திரத்துடைய ஆதரவில் தான் வாழணும்.
ரிஷப ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா?
டாப்பில் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு தர்மகர்மாதிபதியே சனிதான். அவங்க விதியை நிர்ணயிக்கிறவரே சனிதான். சனி பகவானே ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்ததாக தான் சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சிலதில் வந்து ரேவதியில் பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. அது சில இதில் சொல்கிறாங்க. அதை அது எதில் சொன்னாலும் ரிஷபராசி வந்து தர்மகர்மாதிபதி சனி. உடைபடாத ரிஷபராசியில எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அது நன்மை செய்யும். எப்போ செய்யும்னா அதுதான் பெற்றவங்களுக்கு விசுவாசம் இருக்குன்னா செய்யும். ஏன்னா அவங்களுக்கு வேறு யாரும் கிடையாது. பெற்றவங்களுக்கு பின்னால் யாருமே அவங்களுக்கு ஆதரவு காட்ட மாட்டாங்க. நீங்கள் யாரை ரிஷபராசி நம்பி போனாலும் அந்த நம்பிக்கையில் அவங்க தோற்று போய் தெருவுக்கு வருவாங்களே தவிர வெற்றி பெற மாட்டாங்க. அப்போ that is individual power. அவங்க நம்ம தடிச்சு நின்று தான் வாழ்ந்த முடியுமே தவிர மற்ற எல்லாரும் இந்த காரியத்துக்கு தான் வருவாங்களே தவிர அவங்க காரியம் முடிஞ்சால் விட்டுட்டு போயிடுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, நவர். இப்போ கிருஷ்ணனையே விட்டுட்டாங்க. சாமானிய மனுஷன் ரிஷபராசி ஏமாத்திரம். இப்போ கிருஷ்ண பரமாத்மா வரலாறு பார்த்தீங்கன்னா யாருக்கு நல்லது செஞ்சாலும் திட்டுறாங்களா இல்லையா? கர்ணன் இதுலேயும் குந்தி தேவி திட்டுறான், துரியோதனத்துலேயும் திட்டுறாங்க. அவர் யாருக்கு செஞ்சாலும் திட்டத்தானே செய்கிறாங்க. அவரை யாரும் அவர் நல்லது செஞ்சாலும் சொல்லலையே. அப்போ ரெண்டு உறவுகள் வந்து ஒருத்தர் சொத்தை அபகரிக்கணும், ஒருத்தர் சொத்தை கொடுக்க முடியாது. அவன் சொத்தை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டா அது தப்புன்னு எடுத்து சொன்னான், அதை வந்து ஏற்றுக்கணுமில்ல. சரி, தண்டனையே கொடுத்தாலும் தண்டனை தீர்த்து போய் வந்த பிறகாவது அவங்க ராஜ்யத்தை ஒப்பிச்சிருக்கணுமில்ல. காட்டுக்கு போக சொன்னார், காட்டுக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு வந்துட்டாங்க திரும்பி. அப்புறமா செய்யணுமில்ல, அப்புறமும் கொடுக்கலையே. அப்புறம் ரிஷபராசி என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ரிஷபராசியை பயன்படுத்திக்குவார்களே தவிர அவங்களுக்கு யாரும் பயன்பட மாட்டாங்க. அதனால் அவங்க அவங்க செல்ஃபு தான், அவங்களுக்கு அவங்களே தான். கடைசி காலத்தில் அவங்கள வந்து கைவிட்டுருவாங்க எல்லாரும். அப்போ வந்து அவங்க முதியோர் இல்லத்துக்கு போகணும், இல்லை எங்கேயாவது ரோட்டில் இது பண்ணணும். திறமை இருக்கிறவங்களாக தான் பாடுபட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கலாம். கிருஷ்ணன் வந்து அவதார புருஷன், அது வேறு. அவரே வந்து துவாரகைக்கு வந்துட்டார்ல. எல்லா உறவுகள் சரியில்லாதனால தானே துவாரகைக்கு வந்தார். துவாரகை வந்து தானே மன்னனானார். அந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து எல்லாருக்கும் உதவினார். அதே மாதிரி தான் அந்த ராசியில் பிறக்கிறவங்களும் எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. எதிரிக்கும் இரக்கம் காட்டுவாங்க. அந்த இரக்கத்தை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க எல்லாராலையும் அவமானம் தான் படுவாங்க. அதனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. யார் நமக்கு நம்மளை அவமானப்படுத்தினாலும் அவங்கக்கிட்ட இருந்து அவங்க தனிச்சு நின்று விலகி நிற்கிறது தான் நல்லது.
இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சியில எப்படி இருக்குங்க ஐயா?
ரிஷபராசிக்கு இந்த உடல்நல சம்பந்தமாக ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து உஷ்ணஜுரம், ஆரோக்கிய பாதிப்பு. ஏஜ்டாக இருந்தாங்கன்னா அந்த ஏஜுக்கு தகுந்த டைட்னஸ் தான் வரும். அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இளமையாக இருந்தாங்கன்னா ஒன்றும் பயம் இல்லை. என்ன இருந்தாலும் ப்ரொசீஜர் உங்களுக்கு இருக்கு இல்லையா, இவ்வளோ நாளைக்கு ஒருக்கா ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும். அந்த மெடிக்கல் செக்கப் கரெக்டாக பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா பயம் இல்லை. அவங்களுக்கு அவங்க தான். நல்லா தெரிஞ்சுங்க. ரிஷபராசிக்கு அவருக்கு அவரே தான் ஆதரவே தவிர அவருக்கு வேறு யாரும் ஆதரவு காட்ட மாட்டாங்க. எல்லா உலகம் பூரா ரிஷபராசிக்கிட்ட கிருஷ்ணகிட்ட எல்லாம் தான் உதவி கேட்டு வந்தாங்க இல்லைங்களா? உதவி முடிஞ்சோன்னே போயிட்டாங்க. யாரும் கிருஷ்ணன் நினைக்கலையே. கிருஷ்ணனால் இதனால் திருதராஷ்டிரக்கிட்ட போகிறாரு. அப்போவும் திருதராஷ்டிரக்கிட்ட போய் என்ன பண்ணுறாரு? பாண்டவர்களை கூட்டிகிட்டு போய் அவங்க அவருடைய குழந்தைகளை கொண்டுட்டாலும் கூட அவங்க அப்பாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு தான் கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போ அவர் இறக்க கருணை குணமுள்ளவர் கிருஷ்ணனுங்கிறது சாட்சி தானே. அது மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் இறக்க குணமுடையவர்கள். அதே ரிஷபராசியில் செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீர்ஷமாக இருந்தால் போராடி ஜெயிக்கணும். என்ன போராட்டம் வந்தாலும் ஜெயிப்பாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிருத்திகை ஆன்மீகம், ரோகிணி அவதாரம், மிருகசீர்ஷம் அரசாட்சி. நல்லா வச்சுக்க. கிருத்திகை ஆன்மீகம், ரோகிணி அவதாரம், மிருகசீர்ஷம் அரசாட்சி, இது மூணும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மூணு நட்சத்திரக்காரருக்கு மூணு விதமான அம்சமும் உண்டு.
இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சனி பெயர்ச்சியை அவங்களுக்கு சாதகமானதா அவங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், போக வேண்டிய கோவில், வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது யாருங்க ஐயா?
ரிஷபராசிக்கு கிருஷ்ண அதிபதி, அவருக்கே குலதெய்வம் காளிதான். அவருக்கே குலதெய்வம் காளிதான். அந்த ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். அதனால அரங்கநாதர். அதனால் அவங்க வந்து அம்பாளையும் பெருமாளையும் கும்பிடணும், அரங்கநாதனை கும்பிடணும், தாயாரோட சேர்த்து கும்பிடணும், அவ்வளோதான். அதே போதும் உங்களுக்கு. ஏன்னா அது சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட வீடு. அதனால் சுக்கிரனை வணங்கினாலே போதும். அது நல்ல மூர்கவான் சூரன் வாணன் முதலினோர் வையம் காக்கவான் மலை வைக்கும் கவிமகன் கனகமீவோன் தீர்க்க வானவர்கள் போற்ற செத்தார் தமை எடுப்பும் பார்க்கவன் சுக்கராச்சாரி பாதபகையுமே போற்றி. அப்போ மரணத்திலிருந்தே காப்பாற்றிடுறோம். சுக்கிர ரிஷபராசியை நம்பினவங்களை மரணத்திலிருந்தே ரிஷபராசி காப்பாற்றும். அப்போ அவரை விட்டுருமா? கஷ்டம் வரும் அந்த வயசில், அந்த காலத்தில். ஏன்னா மற்றவர்களுக்காக உழைச்சி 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 அந்த டயர்ட்னஸ் வருமில்ல. அது எப்போவுமே ரிஷபராசி தனக்காக வாழாது, ஊருக்காக தான் வாழும்.
உங்களுக்கு தெரியும், இப்போ மிருக சீர்ஷ நட்சத்திரத்தில் நாட்டோட அரசர் தமிழக தலைவர் கலைஞர் இருந்தார். நாட்டுக்காக வாழ்ந்தாரா இல்லையா? தனக்காக ஒரு எண்ணம் எடுத்துக்கிட்டார், நாட்டுக்காக வாழ்ந்தார். அது அரசாட்சி கூடையது. கிருஷ்ணனும் அரசாட்சி கூடையது, கிருத்திகை ஆன்மீகத்துக்குடையது. அதனால அந்த ராசி வந்து பிறருக்கு உதவுவதற்காக பிறவி எடுத்ததே தவிர தானுக்கு யாரும் உதவுவார்கள் என்று நம்பி இருந்தால் தோற்று போகும்.
ஐயா, சனிப்பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ரொம்ப அழகாகவும் மக்களுக்கு எளிய வகையில புரியுற மாதிரியும் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்கள் அவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல எந்த கோவிலுக்கு போகணும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற பல புரிதல்களை கொடுத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா, நன்றி.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.